ओए जोर जोर से वाट करंडी होनंदी अरे बोल नेरो ये ताने दमडी ने राजा दो हरे अम्बा பசலேரடி கூங்க அன்னி ஒரு பட்ச பயில அனுமதிமோ ஆவேசி பரச்சு

பைலம்மா ஆரஞ்சு சாரி பக்கா ஜாய்கரது இயாகாதே ஏ பன்னா புல்லு 왔다ம்மா புத்திர போகம்மா அம்மா ganhouக்கு செத்தே போறவத்துக்கு வந்து கொள்ளான கொள்ளானாங்கபு பக்கம வங்காளம் பேருல சாம்பலவர் உள்ளார் भूमि 나జర్ மீரா பிரநிதி அரே மாங்கா தேவி மீரா பிரநிதி கை கேளே बोल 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 हनुमान चालीसा

Ah! Okay.